வணக்கம். என் பெயர் டாக்டர் கே. ராம்குமார். நான் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த நிகழ்ச்சியில் நான் இன்னைக்கு கணையத்தை பற்றி பேச விரும்புகிறேன். கணையத்தை முக்கியமாக பாதிக்கிற ஒரு கண்டிஷன் அக்யூட் பேன்க்ரடைட்டிஸ். அந்த பிரச்சனையை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லி, அது சமாளிக்கிறது எப்படி, அது வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், அந்த அறிவுரைகளை நான் சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு. கணையம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மேல் வயிற்றில் இருக்கிற ஒரு சுரப்பி. இந்த கணையம் இரைப்பைக்கு பின்புறம் முதுகுத்தண்டுக்கு முன் அமைந்துள்ள ஒரு உறுப்பு. இந்த கணையம் முன் சிறுகுடல், ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கையை பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை கடிவாளம் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். டியோடினம் சொல்லுவோம், இரைப்பையிலிருந்து அடுத்த பகுதி. இந்த முன் சிறுகுடலில் ஒரு குதிரை கடிவாளம் வடிவத்தில் உள்ள பகுதியில் ஒரு கேரட்டை நினச்சிக்கங்க, இல்லை ஒரு முள்ளங்கி, அந்த வடிவத்தில் இருக்கிற ஒரு உறுப்பு தான் கணையம். அந்த கணையத்துக்கு தலைப்பகுதி, உடம்பு, வால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுதியாக பிரிக்கிறோம். இந்த கணையம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வேலை இருக்குது, ஃபங்க்ஷன். ஒன்று நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன். அப்படின்னா அது ஹார்மோன்ஸ் செக்ரீட் பண்ணுற ஃபங்க்ஷன். அப்படி பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்சுலின் எல்லாருக்கும் தெரியும். டயபெட்டிஸ், இன்சுலின் கம்மியாக இருக்கும்போது டயபெட்டிஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன். ஆனால் ஜீரண மண்டலத்தில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸோக்ரைன் ஃபங்க்ஷன். அதாவது என்னென்னா அது என்சைம்ஸ், சில டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் செக்ரீட் பண்ணுது. இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் ஃபுட் பார்ட்டிகல்ஸ், முக்கியமாக கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, இதைய மைக்ரோ நியூட்ரியன்ஸாக பிரேக் டவுன் பண்ணி அது செரிமானத்துக்கு உதவி செய்யுது. So enzymes, exocrine function enzymes, endocrine function hormone, insulin போன்ற ஹார்மோன்ஸ். பொதுவாக பேன்க்ரியாஸ் பாதிக்கிற கண்டிஷன் பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன்ஸ், அதாவது இழற்சி வரக்கூடிய, பாதிப்பு வரக்கூடிய கண்டிஷன்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அக்யூட் பேன்க்ரடைட்டிஸ், இது ஒரு சர்ஜிக்கல் ப்ராப்ளம். அக்யூட் பேன்க்ரடைட்டிஸ் அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the pancreas, அதாவது இயற்சி. திடீர்னு கணையத்தில் ஒரு பாதிப்பு வருது, இன்ஃப்ளமேட்ரி இயற்சி வருது. இந்த இயற்சி வரும்போது கணையத்தில் அதனுடைய ஃபங்க்ஷனல் கெப்பாசிட்டி பாதிக்கப்படுகிறது. அதனால் சில பிரச்சனைகள் வருது. பேஷண்ட்டுக்கு எப்படி இது ப்ராப்ளம் வருதுன்னு தெரியும்னா என்ன சிம்டம் இருக்கும்? ஒரு ஆணோ பெண்ணோ நார்மலாக இருக்கிறாங்க, திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு வயிற்று வலி ஆரம்பிக்குது. இந்த வயிற்று வலி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன கணையத்தினுடைய பொசிஷன் எங்கன்னா மேல் வயிற்றுல, அதாவது இந்த விலா எலும்புக்கு கீழே நடுமையத்தில் திடீர்னு வலி ஆரம்பிக்குது. அந்த வலி வந்து எப்பொழுதுமே வந்து மைல்டாக இருக்காது, ரொம்ப சிவியராக இருக்கும் வலி. ஒரு பெயின் ஸ்கேல், ஒரு ஸ்கோர் எடுத்திங்கன்னா, ஒரு ஸ்கேல் எடுத்திங்கன்னா 1 வலி ரொம்ப சுத்தமாக வலி இல்லை, 10 வலி ரொம்ப அதிகம். அந்த ஸ்கேல் எடுத்திங்கன்னா யூஸ்வலாக பேன்க்ரேட்டைட்டிஸில் வர்ற வலி 10க்கு 10 இருக்கும். இந்த வலி வந்து திடீர்னு ஆரம்பித்து விலா எலும்புக்கு நடுவில் மேல் வயிற்றுல இருந்து பின் முதுகுக்கு அந்த வலி பரவி போகும். இந்த மாதிரி சிவியர் வலி வரும்போது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சிவியர் பெயினாக இருக்கும். இதை மாத்திரை போட்டாலும் வலி குறையாது. ஸோ நேச்சுரலாக இந்த மாதிரி வலி வரும்போது பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, மருத்துவ உதவி நாட வேண்டிய தேவை வரும். ஸோ ஆஸ்பத்திரிக்கோ டாக்டர்கிட்டேயோ போய் அந்த வலிக்கு நிவாரணம், இன்ஜெக்ஷன், ஊசி மூலமாக வலி நிவாரணம் கொடுக்க வேண்டிய தேவை வருகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிவியர் பெயின் வர்றது இந்த அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ்னுடைய ஒரு தன்மை. இது வலி வரும்போது இந்த வலி மட்டும் இல்லாமல் வலியோட கலந்த அடுத்த சில சிம்டம்ஸும் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வாந்தி, பசியின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகளும் கூட வலியோடு கலந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வலி வரும்போது இன்வேரியபிளி நீங்கள் மருத்துவர் உதவியை நாடி ஆஸ்பத்திரியை அணுகி அந்த வலிக்கான காரணத்துக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. இந்த வலி அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ் வலி எதனால் வருது, எதனால் இந்த கண்டிஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 80% இந்த வலி வந்து கால் பிளாடர் ஸ்டோன், அதாவது பித்தப்பை கல்லுனால் வருது. ஒரு மிஞ்சிய ஒரு 15% ஆல்கஹால்னால் வருது. ஸோ பொதுவான காரணம்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல். ஸோ நிறைய பெண்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா பித்தப்பை கல் வந்து பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக இருக்கும் ஆண்களை விட. ஸோ இந்த நடுத்தர வயதில் உள்ள பெண்களுக்கு திடீர்னு மேல் வயிற்றுல வலி வருது, பின் முதுகில் வலி அதிகமாக இருக்குது, மணிக்கணக்கில் வலி இருக்குது, மாத்திரை போட்டும் வலி குறையலை, ஆஸ்பத்திரி உதவி தேடி மருத்துவ உதவி தேடி இன்ஜெக்ஷன்ஸ் போடுற அளவுக்கு வலி இருக்குன்னா இது அநேகமாக பித்தப்பை கல்னால வர்ற வலி. இது கூட சேர்ந்து அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ், கணையத்திலையும் பாதிப்பு இருக்கலாம். இந்த பித்தப்பை கல் ஏன் பேன்க்ரியாஸை பாதிக்குதுன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். பித்தப்பையில் தானே கல் இருக்குது, பித்தப்பை தானே பாதிப்பு இருக்கணும், ஏன் கணையத்துக்கு பாதிப்பு வருது? இது என்ன ஆகுதுன்னா இந்த கல் சிறிய கல், நிறைய சைஸில் கல் இருக்கும், ஒரு கல்லுக்கு மேலே பல கல்லாகவும் இருக்கலாம். அந்த கல் பித்தப்பையிலிருந்து நகர்ந்து வந்து, ஏன்னா உணவு சாப்பிடும்போது பர்டிகுலராக கொழுப்பு ஆகாரம் சாப்பிடும்போது பித்தப்பையில் இருக்கிற பித்த நீர் அந்த உணவை செரிக்கிறதுக்கு செரிமானம் பண்ணுறதுக்காக அந்த பித்த நீரை வெளியே குடலுக்கு கொண்டு வருது. அப்படி வரும்போது அந்த பித்த நீர் பித்த பையை விட்டு வெளியே வருது. அது கூட இந்த சிறிய கற்கள் அந்த பித்தனால பைப் வழியாக கீழே போயிட்டு கணையத்தினுடைய நாள பைப்போட ஒன்று கலந்து ஒரே பைப்பாக தான் குடலில் போய் சேருது உணவோட கலக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த சிறிய கற்கள் பித்தப்பையை விட்டு விலகி வெளியில் வந்து அந்த பைப்பில் போய் அந்த கணையத்தினுடைய நாள அடைப்பு உண்டு பண்ணும்பொழுது அந்த அடைப்புனால இந்த பேன்க்ரேட்டைட்டிஸ் ப்ராப்ளம் வருது. இன்ஃப்ளமேஷன் இதனால் தான் ஆரம்பிக்குது. ஸோ அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ் பித்தப்பை கல்னால வந்தாலும் அந்த பித்தப்பையில் இருக்கிற பிரச்சனை மட்டும் இல்லாமல் கணையத்திலும் பாதிப்பு வருது. அந்த கணையம் பாதிக்க வரும்போது தான் அதுக்கு பேர் அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ். அந்த வலி சாதாரண பித்தப்பைய வலியை விட ரொம்ப சிவியரான வலியாக இருக்கும். முக்கியமாக மேல் வயிற்றில் இருக்கும், பின்முதுகுக்கு இருக்கும். ஸோ இந்த பித்தப்பை கல்லை வந்து நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. பித்தப்பை கல்லுனால தான் இந்த பேன்க்ரேட்டைட்டிஸ் வருது, அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ். நான் சொன்ன மாதிரி 80% மக்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும் போது நீங்கள் மருத்துவ உதவி நாடும்பொழுது அதுக்கான வைத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பித்தப்பை காரணமாக இருக்கிற பித்தப்பை அந்த கல்லையும் ரிமூவ் பண்ணி ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை மூலியமாக அந்த ரிமூவ் பண்ணி ட்ரீட் பண்ணுறது தான் இதுக்கு வைத்தியம். யூஸ்வலாக வந்து பேன்க்ரேட்டைட்டிஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மருத்துவரை அணுகும்பொழுது அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும்பொழுது அவங்க பேன்க்ரேட்டைட்டிஸை டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸாக பிரிப்பாங்க. மைல்டு பேன்க்ரேட்டைட்டிஸாக இருந்ததுன்னா உடனடியாக அந்த பேன்க்ரேட்டைட்டிஸ் செட்டில் ஆன உடனே அது கூடயே சேர்த்து அதே அட்மிஷனில் அந்த ஆப்ரேஷனை லேப்ராஸ்கோப்பி முறையில் ஆப்ரேஷன் பண்ணி அந்த பித்தப்பையை எடுத்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணால் கம்ப்ளீட் ரிலீஃப், உங்களுக்கு முழு நிவாரணம் இந்த பிரச்சனைலேருந்து கிடைக்கும். நான் இது வரைக்கும் உங்களுக்கு கணையத்தில் வரக்கூடிய அக்யூட் பேன்க்ரேட்டைட்டிஸ் அந்த பிரச்சனைக்கான விளக்கத்தை கொடுத்தேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நான் நன்றி. இதே ஒரு தருணத்தில் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு பின்னாடி கிடைக்கும்போது மேலும் பல அறுவை சிகிச்சை பிரச்சனைகளை பற்றி உங்களை கலந்து பேசி அறிவுரை வழங்குகிறேன். நன்றி.